முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படையுங்கள் என்று சொன்ன கூட்டணி கட்சி ஒரே கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது என்ன பொருள்? நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், தளபதியின் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருடைய அரசு அவருடைய தலைமையில் விசாரணை நடத்துகிறது, புலன் விசாரணை நடத்துகிறது. காவல்துறையின் அமைச்சரே அவர்தான். அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற துணிச்சல், தோழமையோடு சுட்டிக்காட்டுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் இருக்கிறது. நேர்மை திறத்தோடு எவனாவது இதை பேசுகிறானா? இல்லை. நாங்க தயங்குகிறோம், பேசவில்லை. சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்றால் என்ன பொருள்? சிபிஐ யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது? அது பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை, இந்திய யூனியன், இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. நாங்கள் போய் என்ன கோரிக்கை வைக்கிறோம்? முதலில் போலீஸ் விசாரணை சரியில்லை என்றோம், இரண்டாவது சிபிசிஐடி விசாரணை சரியில்லை என்கிறோம், மூன்றாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறோம். அதற்கு என்ன பொருள்? முதல்வர் அவர்களே, உங்கள் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை என்றுதானே பொருள். இதை சொல்லுகிற துணிச்சல் தோழமை கட்சிக்கு இருக்கிறது என்று யாராவது சுட்டிக்காட்டியதுண்டா? பாராட்டியதுண்டா? ஏன் போகலன்றான்? போகாத ஆளுக்கு வக்காலத்து வாங்குறாங்க, போனவனுக்கு விமர்சனம் பண்றாங்க. போராடக்கூடியவர்களுக்கு சிந்தனை செல்வன் கேள்வி எழுப்பியதை போல யாராவது எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏன் இதுவரையில் வேங்கைவயல் போகவில்லை என்று பேசியதுண்டா? அவர் ஏன் பேசவில்லை? இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு! திமுக அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு! எப்படி தலித் மக்கள் மீதே இந்த வழக்கை நீங்கள் திருப்பி விட்டீர்கள் என்று ஏன் பேச தயங்குகிறார்? எது தடுக்கிறது? யார் அவரை தடுக்கிறார்கள்? தலித்துகள் பாதிக்கப்பட்டால் கேள்வி எழுப்ப மாட்டோம் என்பது எவ்வளவு பெரிய ஆணவம்! ஏன் கேள்வி எழுப்பவில்லை? அவர்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லையா? தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்காக அவர்கள் களப்பணியாற்றவில்லையா? அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிற போது அதை பற்றி சட்டமன்றத்தில் கூட பேசுவதற்கு அதிமுக ஏன் தயங்குகிறது? பாஜக ஏன் பேசவில்லை? அந்த கூட்டணி இடம்பெற்றவர்கள் ஏன் பேச தயங்குகிறார்கள்?